உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஆனால் உங்கள் பிள்ளைகளை நான் நம்புகிறேன். அவன் முடிவெடுப்பான். இந்திய தேசம் ஒரு நாள் மாறும். நமது சாவுகளுக்கு ஒரு நாள் தீர்வு வரும். நமது உடைமைகளுக்கு ஒரு நாள் தீர்வு வரும். நமது ஆட்சி முறைகள் இந்த மண்ணிலே நிலைநாட்டப்படும். அதான் எனது நம்பிக்கை சகோதரர்களே. அதனால் தான் ஓயாமல் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களிடத்திலே உள்ளது அதுதானே. அன்புக்குரிய சகோதரர்களே, முசாபர்நகர், உத்தரப்பிரதேச மாநிலத்திலே முசஃபர் நகர்ல 49 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று நீங்கள் பத்திரிகையிலே படித்திருக்கிறீர்கள். நீங்கள் அதற்காக உங்களுடைய பணங்களை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிவாரணப் பணிகளுக்காக செல்லுபவர்களிடத்தில் ஏதாவது நீங்கள் கொடுத்திருக்கலாம். ஆனால் உண்மை 49 பேர் கொல்லப்படவில்லை. அந்த செய்தி போய் 126 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருந்து வந்த ஒரு பத்திரிகையாளர் இடத்திலே சொன்னார், முஸ்லிம்களுடைய பிணங்கள் குறுக்கு நெடுக்காக வெட்டி போட்டப்படக்கூடிய உடல்கள் நான் பல குளங்களிலே பார்த்தேன். குறுக்கு நெடுக்காக முஸ்லிம்கள் வெட்டி போடப்பட்டிருக்கின்றார்கள். திரிசூலங்களால் முஸ்லிம்கள் குத்தி குத்தி படுகொலை செய்யப்பட்டிருப்பதை நான் பார்த்தேன் என்று சொன்னார். பயத்தோடும் மிகப்பெரிய பயத்தோடு முஸ்லிம்கள் ஓடும்போது ஓடிக்கொண்டிருக்கிற முஸ்லிம் வயசுக்கு வந்த பெண்களை கொண்டு போய் தாறுமாறாக பல பேர் கற்பழித்த வரலாறு முசஃபர் நகரிலே நடந்திருக்கிறது. எனது சமுதாயமே, என் தங்கச்சிகள் இந்த தேசத்தில் கற்பழிக்கப்படுகிற போது உண்டு வாழ்ந்து உறங்கி சாவதா நம்முடைய வேலை? சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என் அன்பு சமுதாயமே, எங்களை காப்பாற்றுவோர் யாரும் இல்லையா? நாங்கள் ஏன் கொல்லப்படுகிறோம்? நாங்கள் என்ன தவறு செய்தோம்? எதற்காக கொல்லப்படுகிறோம் என்று கூட தெரியாமல் நமது சமுதாயம் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அதிகமான முஸ்லிம் வாழக்கூடிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். அகிலேஷ் யாதவ் என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுக்கி பையன் ஆட்சி அங்க நடக்குது. நான் சொன்னது பொறுக்கி பையன், தெளிவா உளவுத்துறை குறிப்பெழுதிக் கொள்ளுங்கள். அகிலேஷ் யாதவ் என்ற ஒரு பொறுக்கி பையனின் ஆட்சி. அவன்லாம் சரியானவனா இருந்தா 12 மணி நேரத்துல இந்த கலவரத்தை நிறுத்தியிருக்கலாம். எங்கிட்ட கொடுத்து பாரு அந்த ஆட்சியை.
12 மணி நேரத்துக்கு மேல அந்த மாநிலத்தையே என்னன்னு கேட்ட முடியுமா முடியாதா? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன சாதாரண காவல்துறையா? 48 மணி நேரத்தில் ஒரு கலவரம் கட்டுக்குள் வரவில்லை என்று சொன்னால் அதில் அரசியல் தலையீடு இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அப்படியானால் உத்தரப்பிரதேசத்தில் எந்த அரசியல்வாதியின் தலையீடு இருக்கிறது என்பதை உளவுத்துறை குறித்திருக்கிறது. பிஜேபியினுடைய தலைமையிலே அந்த கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டு கூட்டம் கூட்டமாக முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது திண்ணமான நிதர்சனமான உண்மை. பிஜேபி தான் 126 முஸ்லிம்களை முசஃபர் நகரிலே படுகொலை செய்திருக்கின்றன. நான் இங்கே வாழுகின்ற இந்துக்களை, கிறிஸ்துவர்களை, தலித்துகளை கேட்கின்றேன், முஸ்லிம்களை கொல்லுகின்ற ஒரு பிஜேபி அயோக்கிய பையனை இந்த நாட்டின் பிரதமர் நாற்காலியிலே நீங்கள் உட்கார வைத்தால் இந்தியா என்கிற தேசம் என்னவாகும்? எனது தாய், எனது சகோதரி, எனது பிள்ளைகள் அடுக்கடுக்காக கொல்லப்படுகிறார்கள் இந்திய தேசத்தில். 126 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு அகதி முகாம்களிலே லட்சக்கணக்கான பேர் அகதி முகாம்களிலே நேற்று வரை தன்னுடைய இல்லத்திலே மானம் மறைத்து ஃபர்தாவோடு வாழ்ந்த முஸ்லிம்கள் உடுக்க துணியிடாமல் போட்ட பாவாடையோடு பிளாஸ்டிக் கேம்புகளிலே, பிளாஸ்டிக் கூரைகளுக்குள்ளே மலம் கழித்து அங்கேயே உறங்கி அங்கேயே சாப்பிட்டு. அன்பு சகோதரர்களை, எத்தனை காலத்துக்கு இவைகள் எல்லாம் இந்த நாட்டில் நடக்கும்? சாகுவதற்காகவா பிறந்தோம்? இதற்காகவா நம்முடைய முன்னோர்கள் வெள்ளக்காரங்கிட்டிருந்து விடுதலை வாங்கி இந்த கொள்ளக்காரங்கிட்ட கொடுத்தாங்க? இந்த பொறுக்கிகள் ஆளுவதற்காக நாம் வெள்ளைக்காரனை வேட்டையாடினோம். இந்த நாய்கள் ஆளுவதற்காகவா வெள்ளைக்காரனை போட்டு தள்ளினாங்க நம்ம முன்னோர்கள்? பேசாம அவனையே விட்டுருக்கலாமே ஆட்சி செய்வதற்கு, நல்லவன் ஆட்சி அவன். இவ்வளவு பெரிய பயங்கரவாதத்தை அவன் பண்ணலையே. நாங்க வெள்ளைக்கார ஆட்சியில நல்லா தானே வாழ்ந்தோம். என்ன இல்லை? இடஒதுக்கீடு இருந்தது, பாதுகாப்பு இருந்தது, எங்கள் உரிமைகள் பறிக்கப்படவில்லை, எங்கள் கபர்ஸ்தான் நிலங்கள் எங்களுடையதாகவே இருந்தன, எங்கள் வக்பு நிலங்கள் எங்களுடையதாகவே இருந்தன. ஆனால் சுதந்திர இந்தியாவில் எங்கள் வக்பு நிலங்கள் வெட்கமில்லாத மானமில்லாத நாய்களின் கையில இருக்கின்றன. எங்களுடைய இடத்துல எவனோ ஒருத்தன் கூரையை போட்டு உட்கார்ந்திருக்கான். மீட்டு தருவதற்கு ஜெயலலிதாவால் முடியவில்லை. பாவம், ஜெயலலிதாவுக்கு உடல்நிலை சரியில்லை.
என்ன செய்வது? ரெஸ்ட் எடுத்துக் கொண்டிருக்கின்றார் கொடநாட்டிலே. எங்களை யார் காப்பாற்றுவார்? எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலே தங்கள் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். கோரிக்கை கோரிக்கையாவே இருக்கிறது, அவர்களும் அவர்களாகவே இருக்கிறார்கள். ஆட்சி 2.75 வருஷத்தை கடந்து போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு 2.25 வருஷம் யார் நாட்டை ஆள போறானோ, எந்த கோமாளி வரப்போறாங்களோ, இப்படி எங்களுடைய காலம் போய் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு எந்த நிவாரணமும் இல்லை. 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் 2 பேர் மட்டும்தான் முஸ்லீம். அதிமுக ஒரு 2 பேர் இருக்காங்க. இன்னும் களிமா சொல்லி கொடுக்கல அவங்களுக்கு. இனிமேல் தான் களிமா சொல்லணும். இந்த நிலைமையில நாடு போய்கிட்டு இருக்கு. 1 கோடி முஸ்லிம்களோடு. எவ்வளவு முஸ்லிம்கள்? 1 கோடி முஸ்லிம்கள் கைப்பிசைந்து இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தெருவிலே நிறுத்தப்பட்ட அனாதைகள் போல நாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றோமே. இந்த நிலைக்கு என்ன தீர்வு? எத்தனை ஜமாத்துகள் இருக்கின்றன, ஏன் ஒரு தீர்மானத்தை போட்டு நீங்கள் அனுப்பவில்லை? இந்த ஜமாத்துகள் எல்லாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், பிரதமருக்கு அனுப்பலாம். இந்த கண்ணில்லாத குருடர்களுக்கெல்லாம் நீங்கள் அனுப்பியிருக்கலாம் அல்லவா? அவர்களுக்கு கண்ணொளி கிடைத்திருக்கும் அல்லவா? இந்த செகுட்டு பசங்களுக்கெல்லாம் நீங்க அனுப்பியிருந்தா அவங்க காது கேட்டிருக்கும் அல்லவா? ஏன் இந்த ஜமாத்துகள் அனுப்பவில்லை? இந்த ஜமாத்துகள் மீது எனக்கு கோபம். ஏன் ஜமாத்துகள் அனுப்பவில்லை? நம்முடைய சகோதர முஸ்லிம்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறானே. 2 வயசு பாலகன், 2 வயசு பாலகன் முசாபர்நகர் கலவரத்திலே ஒரு RSS காரன் அந்த பாலகனுடைய காலை பிடித்து அவனை தூக்கி அப்படியே கல்லிலே அடித்துக் கொண்டிருக்கிறான். 2 வயது பாலகனை. இதை இந்து சமுதாயம் வரவேற்கிறதா? என் அன்பு இந்து சகோதரர்களே, உங்கள் கடவுள் இப்படி சொல்லுகிறதா நான் கேட்கிறேன். இந்த தேசத்தை தானே பிஜேபி அமைக்கப் போகிறது. இந்து தேசியம். யார் பேசுகிறா இந்து தேசியம்? இதுதான் இந்து தேசியம். அவர்கள் அமைப்ப நினைப்பது அனைத்து இந்து மக்களையும் உள்ளடக்கிய இந்து தேசியம் அல்ல, பார்ப்பன தேசியத்தை இந்திய தேசத்திலே அமைக்க முயற்சி செய்கிறார்கள். நீ பார்ப்பன தேசத்தை இந்தியாவில் உருவாக்கினால் இந்த தேசம் ஒரு இஸ்லாமிய தேசமாக இன்ஷா அல்லாஹ் மாறும். நீ உருவாக்கிப்பார். ஒரு பார்ப்பன தேசத்தை நீ பிரகடனப்படுத்திப்பார். அடுத்தது இந்திய தேசத்தில் ஒரு இஸ்லாமிய ஆட்சி நிலவுமா இல்லையா என்பதை நாங்கள் காட்டுறோம். இப்படி சொல்லுவதற்கு தைரியம் வேண்டும். இப்படி சொல்லுவதற்கு முஸ்லீமாக இருக்க வேண்டும். நான் முஸ்லீமாக இருக்கிறேன். இந்திய தேசம் அனைத்து மதங்களுக்குமான தேசம். இங்கே எல்லோருக்கும் சம உரிமை இருக்கிறது. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், ஜைனர்கள், புத்தர்கள், தலித்துகள், சீக்கியர்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகள். அனைவருக்கும் சம உரிமை இந்த நாட்டிலே இருக்கிறது என்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் இந்த நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை எவன் மீறினாலும் நாங்களும் மீறுவோம்.
யார் மீறினாலும் நாங்களும் மீறுவோம். நீங்க மீறாத வரைக்கும் இந்த நாட்டின் சட்டங்களை கடைபிடித்து வாழுவதில் நாங்கள் முதன்மையாக நிற்போம். நீங்க மீறிட்டா இந்த சட்டம் எல்லாம் வேண்டாம், பொது சிவில் சட்டம் கொண்டு வா, முஸ்லிம்களுக்கு தனி சட்டம் வேண்டாம், பள்ளிவாசல் எல்லாம் கோயில்ல ஒப்படை என்றெல்லாம் நீங்கள் சட்டம் போட்டால் நாங்க என்ன பண்ணுவோம்? அந்த சட்டம் மாத்தி வச்சுட்டு புதிய சட்டத்தை நாங்க உருவாக்குவோம். எங்கள் மீது திணிக்கப்படும் அல்லவா அந்த நிலை? அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாதுன்னு சொன்னா நடந்திருக்கிற படுகொலையை யார் செய்தார்கள் என்று கண்டுபிடியுங்கள். 2002 பிப்ரவரி மாதத்திலே குஜராத்திலே 3000 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு 1000 பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கோட்னானி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இப்பொழுது 28 ஆண்டுகள் தண்டனையிலே சிறையிலே இருக்கிறார். மாயா கோட்னானி அந்த பெண்ணுடைய பேர். அவர் ஒரு அமைச்சராக இருந்த பெண். அவளை பெண்ணுன்னு நீங்க தான் சொல்லணும். அந்த பெண் 28 ஆண்டு காலம் சிறைச்சாலை அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு நீதி, நாங்கள் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் அந்த அமைச்சர் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லாது. அதற்கு ஒரு தீர்வை நீங்கள் எடுக்கணுமா வேண்டாமா? அதற்கு யார் முடிவு கட்டுவது?